தற்போதைய அண்மை செய்தி, தெலுங்கு தேசம் கட்சி எம்பிக்களோடு சந்திரபாபு நாயுடு ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தெலுங்கு தேசம் கட்சி எம்பிக்களோடு சந்திரபாபு நாயுடு ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலோடு ஆந்திர பிரதேசத்திற்கு சட்டப்பேரவை தேர்தலும் நடந்து முடிந்திருக்கிறது. இதில் அறுதி பெரும்பான்மையுடன் சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்ற நிலையில் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் அனைவரும் நாளை டெல்லி வருகை தரும்படி பாஜக அழைப்பு விடுத்துள்ள நிலையில் சந்திரபாபு நாயுடு அவசர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது சந்திரபாபு நாயுடு எம்பிக்களோடு ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த ஆலோசனையில் என்னென்ன முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றன, அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில முக்கிய கூட்டணி கட்சியாக அங்கம் வகிக்கக்கூடியதுதான் தெலுங்கு தேசம். தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று 16 மக்களவை உறுப்பினர்களை கையில் வைத்திருக்கிறது தெலுங்கு தேசம் கட்சி. தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவளித்தால் மட்டுமே பாஜக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு தற்போது இருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் டெல்லியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் கூட பிரதமர் நரேந்திர மோடி சந்திரபாபு நாயுடுவை அருகில் அமர வைத்து அந்த கூட்டத்தை எல்லாம் நடத்தியிருந்தார். பாரதிய ஜனதா கட்சிக்கு இணையாக சந்திரபாபு நாயுடு அந்த கூட்டத்தில் அமர வைக்கப்பட்டிருந்தது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் சந்திரபாபு நாயுடு அவர்களது 16 எம்பிக்களோடு அவசர ஆலோசனை என்பதை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. காரணம், ஏற்கனவே பாஜகவிடம் தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்த மக்களவை உறுப்பினர்களுக்கு மத்திய அமைச்சரவையிலும் மக்களவையிலும் முக்கிய பொறுப்புகளை வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை சந்திரபாபு நாயுடு கொடுத்திருக்கிறார். மிக முக்கியமாக மக்களவை சபாநாயகர் பொறுப்பு, மத்திய நிதித்துறை, மத்திய ஊரக வளர்ச்சித்துறை, மத்திய சுகாதாரத்துறை, மத்திய கல்வித்துறை, மத்திய நகர்ப்புற மற்றும் வீட்டு வசதி வாரியத்துறை, மத்திய விவசாயத்துறை, இந்த குறிப்பிட்ட 7 பொறுப்புகள்ல தங்களுடைய கட்சிகளை சேர்ந்த நபர்களுக்கு 6 பொறுப்புகளை வழங்கப்பட வேண்டும் என்பது சந்திரபாபு நாயுடுடைய கோரிக்கை. ஆனால் இந்த கோரிக்கையை பாஜக ஏற்பதில் தயக்கம் காட்டி வருகிறது தொடக்கம் முதலே. காரணம், தற்போது சந்திரபாபு நாயுடு கேட்டிருக்கக்கூடிய முக்கியமான 6 துறைகள் என்பது தற்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வசம் இருக்கிறது. அதே நேரத்துல மத்தியில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சரவைகள்ல இந்த குறிப்பிட்ட 6 மத்திய அமைச்சர்கள் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படக்கூடிய நிலையில இதன் மீது சந்திரபாபு நாயுடு கவனம் செலுத்தி இருப்பது பாஜகவிற்கு பெரும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு பக்கம் பாஜகவிற்கு கேட்கக்கூடிய மத்திய அமைச்சரவை ஒதுக்கவும் முடியவில்லை, மற்றொரு பக்கம் சந்திரபாபு நாயுடுவை கூட்டணியிலிருந்து அவரை கொண்டு சென்று விடக்கூடாது, கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடும் அவர்களுக்கு இருக்கிறது. இப்படியான சூழல் தான் ஒரு பக்கம் டெல்லியில பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda ஆலோசனை நடத்தி வரக்கூடிய நிலையில சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய 16 மக்களவை உறுப்பினர்களோடு இந்த ஆலோசனை என்பதை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய முடிவு என்பது எதற்காக என்றால், இன்றைய தினம் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து மக்களவை உறுப்பினர்களையும் டெல்லிக்கு வரும்படி அழைப்பு விடுத்திருக்கிறது. அவர்கள் அனைவருமே டெல்லிக்கு செல்வதற்கு முன்னதாகவே இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள் சந்திரபாபு நாயுடுவோடு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தங்களுக்கு எந்தெந்த முக்கியமான பொறுப்புகள் வேண்டும் என்பது குறித்து ஒருவேளை பாஜகவிடம் கேட்டால் அது குறித்து உறுதியாக சொல்ல வேண்டும் என்ற ஒரு உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது பாஜகவிற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுடன் 16 எம்பிக்கள் இருக்கக்கூடிய நிலையில 16 எம்பிக்கள்ல தெலுங்கு தேசம் கட்சியினுடைய மூத்த எம்பிக்களுக்கு முக்கியமான பொறுப்புகளை வழங்குவது, மற்ற உறுப்பினர்கள் அவர்களை ஆதரிப்பது, இப்படியான முடிவுகளை எல்லாம் மக்களவையிலும் சரி பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் சரி எடுக்கப்பட வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு உரிய அறிவுறுத்தலை வழங்குவார் என சொல்லப்படுகிறது. பாஜக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய முக்கியமான இரண்டு கட்சிகள்ல ஒன்று தெலுங்கு தேசம், மற்றொன்று பீகாரை சேர்ந்த ஐக்கிய ஜனதா தளம். ஐக்கிய ஜனதா தளத்தின் தலைமையில் நிதிஷ்குமார் ஏற்கனவே டெல்லியில ஆலோசனை நடத்தி வரக்கூடிய நிலையில தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய 16 எம்பிக்களோடு தற்போது சந்திரபாபு நாயுடு ஆலோசனை நடத்தி வருவது என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆலோசனை கூட்டமாகவும் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளாகவும் பார்க்க முடிகிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.